சின்ன சின்ன பூ தொடுத்து பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரந்தொடுத்து நீ ஒடுகத்தூர் வாடி புள்ள. சமங்கொட்ட தாமரப்பூ ஏன் செம்பருத்தி பொன் சிரிப்பு, சமங்கொட்ட தாமரப்பூ ஏன் செம்பருத்தி பொன் சிரிப்பு. சின்ன சின்ன பூந்தொடுத்து நீ பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுகத்தூர் வாடி புள்ள. செந்தூரு போயிருந்த செவ்வந்தி வாங்கி வர, மன்னார்குடி போயிருந்த மல்லிகைப்பூ வாங்கி வர. செந்தூரு போயிருந்த செவ்வந்திப்பூ வாங்கி வர, மன்னார்குடி போயிருந்த மல்லிகைப்பூ வாங்கி வர. மாடப்புற மகிழம்பூ ஏன் மாமன் பொண்ணு பொன் சிரிப்பு, மாடப்புற மகிழம்பூ ஏன் மாமன் பொண்ணு பொன் சிரிப்பு. சின்ன சின்ன பூந்தொடுத்து நீ பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ முடுகத்துருவாடி புள்ள. கமலக்கோலம் போயிருந்த கனகாமரம் வாங்கி வர, செங்கல்பட்டு போயிருந்த செம்பருத்தி வாங்கி வர. கமலக்கோலம் போயிருந்த கனகாமரம் வாங்கி வர, செங்கல்பட்டு போயிருந்த செம்பருத்தி வாங்கி வர. அரக்கோணம் அல்லிப்பூ ஏன் அத்த மக பொன் சிரிப்பு, அரக்கோணம் அல்லிப்பூ ஏன் அத்த மக பொன் சிரிப்பு. சின்ன சின்ன பூந்தொடுத்து நீ பூந்தோட்டம் வாடி உள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுகத்தூர் வாடி புள்ள. ஊட்டி வர போயிருந்த ரோசாப்பூ வாங்கி வர, ஆற்காடு போயிருந்த அவரம் பூ வாங்கி வர. ஊட்டி வர போயிருந்த ரோசாப்பூ வாங்கி வந்த, ஆற்காடு போயிருந்த அவரம் பூ வாங்கி வர. ஆளான செல்ல பெண்ணே என் பாட்டு கேளு நின்னே, ஆளான செல்ல பெண்ணே என் பாட்டை கொஞ்சம் கேளு நின்னே. சின்ன சின்ன பூந்தொடுத்து நீ பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுகத்தூர் வாடி புள்ள. சின்ன சின்ன பூந்தொடுத்து நீ பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுகத்தூர் வாடி புள்ள.
சம்மங்குட்ட தாமரப்பூ ஏன் செம்பருத்தி பொன் சிரிப்பு, சம்மங்கொட்ட தாமரப்பூ ஏன் செம்பருத்தி பொன் சிரிப்பு. சின்ன சின்ன பூவெடுத்து நீ பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுகத்தூர் வாடி புள்ளே, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுகத்தூர் வாடி புள்ளே.